Nilavukku Enmel Ennadi Kobam, Dragon இந்த ரெண்டு படங்களுடைய டே ஒன்க்கான வேர்ல்டு வைடு கலெக்ஷனை டீட்டெயிலாக பார்க்கலாம். எந்த படம் அதிகமாக கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். Dragon Pradeep ரங்கநாதனுடைய மூவி. இந்த படம் டே ஒன்ல தமிழ்நாடுல 5.85 crore, Andhra Pradesh மற்றும் தெலுங்கானால 1.20 crore, கர்நாடகாவில் 81 lakhs, rest of இந்தியாவில் 7 lakhs, ஓவர்சீஸில் 22 lakhs. இந்த டிராகன் படம் ரிலீஸ் ஆன டே ஒன்ல வேர்ல்டு வைடா 8.15 crore கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. தமிழ்நாடுல பிரதீப் ரங்கநாதனுக்கு ரெக்கார்டு ஓப்பனிங் வந்திருக்கு. அடுத்ததா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த படம் டே ஒன்ல தமிழ்நாடுல 1.58 crore, Andhra Pradesh மற்றும் தெலுங்கானால 31 lakhs, கர்நாடகாவில் 24 lakhs, rest of இந்தியாவில் 5 lakhs. நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேல வேர்ல்டு வைடா 2.26 crore கிட்ட கலெக்ஷன் பண்ணிருக்கு. டிராகன் படத்துக்கு வேற லெவல் ஓப்பனிங்கும், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்துக்கு டீசெண்டான ஓப்பனிங் வந்திருக்கு. டே ஒன்ல தமிழ்நாடுலையும் சரி ஓவர்சீஸ்லயும் சரி டிராகன் படத்தோட கலெக்ஷன் தான் அதிகம். டிராகன் படம் ஃபைனலாக 100 crore பண்ணும்னு எதிர்பார்க்கிறேன். நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் 10 crore collection பண்ணுமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.